நான் பிறந்த என் சொந்த ஊர், நான் பிறந்த மாவட்டமே இந்த சிவகங்கை மாவட்டம். என்னுடைய தாய் கிராமம் விளாக்குளம் பிள்ளத்தி. அதற்கு நடுவிலே உள்ளே 600 வருஷம் உடமறந்தான் படுக்க கள்ளிச்சேரி காளிமுனியன் அருளோடு கள்ளிச்சேரி கிராமத்திலே விவசாய குடும்பத்தில் பிறந்த இந்த கோமாளி நான் படிக்கவில்லை. 5 வரைக்கும் மேலப்படாத படிச்சேன். 6வதுல மல்லல்ல வந்து படிச்சேன். என் சர்டிபிகேட்லயே இருக்கும், பாதியில் நின்றவர் MKR. படிக்கல. ஆனா நான் பார்த்த தொழில், நான் ஆடு மாடு மேய்ச்சவன் என்பது எனக்கு பெருமை. எங்க அம்மா பிறந்த ஊரு கஷ்டப்பட்டுத்தான் நாடக உலகத்துல வந்து 21 வருஷம் ஆச்சு. 15 வயசுல நாடக உலகத்துக்கு வந்தவன் MKR. ஆனா நான் பட்ட கஷ்டங்கள் அத்தனை கஷ்டம். நல்லா வாழ்ந்த குடும்பம். எங்க வீட்டுல 8 பேர்லாம் சம்பளத்துக்கு இருந்தாங்க. எங்க அப்பா அந்த பகுதி பூரா விறகு வெட்டினாரு. மதிக்க தெரியாம விறகு மதிச்சாரு. கடன் ஆயிடுச்சு. 4 பிள்ளையோட கூட்டிக்கிட்டு வெங்குப்பட்டியை தூக்கிட்டு போனவங்க தான் அந்த களிசேரி மண்ணை விட்டு. அன்னைக்கு எவ்வளவு வறுமை, இன்னைக்கு 1000 பேத்துக்கு கஞ்சி ஊத்துற அளவுக்கு இந்த கலை எங்க அண்ணன் தம்பி என்னை வாழ வச்சிருக்காங்க. விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமையில் உள்ள மணி ஐயா தான் முதல் சொன்னார், பிள்ளையார் சொல்லி ஓடுறேன், இவன் ஒரு நாளைக்கு இந்த உலகத்துல உள்ள மக்களை பூரா சம்பாரிச்சு இவன் பெரிய நடிகனா நிப்பான்னு சொன்னார் எங்க தெய்வம். இன்னைக்கு எத்தனை பேர்த்த நான் காப்பாத்தினாலும் இன்னைக்கு எங்க வாத்தியார் இல்லாத ஒரே ஒரு குறைதான். எங்க அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமுள்ள நொச்சிகுளம் கிராமத்திலே பசியை போக்கும் அளவிற்கும் அங்கே தங்கும் அளவுக்கும் MKR Anbalayam என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர் உங்கள் அத்தனை பேராசியோடு போல நான் திரைப்பட நடிகர் அடியன் MKR பபுர்காமி மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். இத்துடன் உள்ள போயிட்டு அந்த இன்னொருத்தையும் கொண்டாடி டான்ஸும் அந்த கோணக்காரனை இழுத்துட்டு வரேன்.